அந்த பத்து டிக்கெட் தேட்டருக்காங்க எல்லாரும் சொல்றப்ப பத்து டிக்கெட் பதினஞ்சு டிக்கெட் மொத்த மொத்தமா தான் எடுக்கிறாங்க. பூரா குடும்பங்களா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்ன நினைச்சோமோ அது அப்படியே நடந்துருச்சு. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா இருக்கிற இந்த மாமன் படம் வந்துருச்சு. இது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு உறவு சார்ந்த படங்கள், நம்ம குடும்பம் சார்ந்த படங்கள் எப்பவுமே எடுத்தா அந்த படத்துக்கான மரியாதையை நம்ம மக்கள் கொடுப்பாங்க அப்படிங்கறத இந்த படம் மூலம் என்ன ப்ரூஃப் ஆயிடுச்சு. அதுக்கு நன்றி சொல்ற விதமா ஒரு ஒரு தேட்டரா முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஊர்லயும் வந்து தேட்டர் படம் ஓடிட்டு இருக்கப்ப அந்த இன்டர்வல் கேப்ல வந்து மக்களை சந்திச்சு, இது உங்க படம், இது நம்ம படம், எப்படி ரிலீஸுக்கு முன்னாடி எல்லாரும் இந்த மாமன் படம் பாக்குறப்ப அவங்க குடும்பத்தை யாபகப்படுத்தும், இது சினிமான்ற தாண்டி இது அப்படியே எல்லாரும் என்னது இது, என்ன என் படத்தை நீங்க எடுத்து வச்சிருக்கீங்க, என்னோட குடும்பம் தான் அது அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி இருக்கும்னு நாங்க சொல்லியிருந்தோம். அது எல்லாமே இன்னைக்கு இந்த படத்துக்கு அப்ப எல்லாரும் படத்தை பார்த்து மக்கள் எல்லாருமே சொல்றாங்க, இது எங்க வா எங்க வாழ்க்கை அப்படி எடுத்து வச்சிருக்கீங்க, என் தம்பி இப்படிதான் இருந்தேன், என் அண்ணன் இப்படிதான் இருந்தேன், என்னோட கணவன் இப்படிதான் இருந்தான்னு படம் பாக்குறப்ப இப்படி வந்து எல்லாரும் நன்றி சொல்றதுக்கு நான் வர்றப்ப எல்லா மக்களும் வந்து ஒரு ஒரு சீனை சொல்லி என் குடும்பத்தை இப்படிதான் நடக்குன்னு நீங்க சொல்றப்ப அதுதான் அந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றியா நினைக்கிறேன். இந்த படத்தை உண்மைக்கு பெரிய ஒரு வெற்றி படம் ஆக்கிட்டீங்க. எல்லாத்துக்கும் நன்றி சொல்ற விதமா நான் வந்திருக்கேன். இன்னைக்கு இந்த திருநெல்வேலியில பாம்பே தேட்டருக்கு வந்திருக்கேன். அண்ணன் முத்துக்குமார் இருக்காங்க. ஸோ எல்லாரும் அவங்க தேட்டருக்கார்ட்ட வந்து அவங்ககிட்ட உண்மையை கேட்கிறப்ப அவங்க சொல்ற ஒரே ஒரு வார்த்தை தான், குடும்பம் குடும்பமா தேட்டருக்கு வர்றாங்க, அவ்வளவு சிரிக்கிற சந்தோஷமா இருக்காங்க, அதே நேரத்துல எல்லாருமே அழுதுறாங்க, அழுகாதவங்க யாரும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நீங்களே பாருங்கன்னு சொல்றப்ப அப்ப தேட்டர்ல போய் நம்ம கண் கூட பாக்குற எல்லாத்துக்கும் மக்களுடைய ரிவ்யூ எப்படி இருக்குன்னு மக்கள்கிட்டே கேட்கிறோம், மக்கள் கொண்டாடுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். அதுக்கு இந்த படத்தை சார்ந்த மாமன் டீம் சார்ந்த அத்தனை பேருக்கும் நான் உங்க முன்னாடி நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அன்பு தமிழ் பிரசாந்த் பாண்டராஜுக்கும் இந்த படத்துல இருக்க அத்தனை ஆக்டர் ஆக்டர்ஸ்க்கும் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி முத்துக்குமார்.
வரேன்.
ரொம்ப நன்றி சொல்லணும்.
இந்த மாதிரி படங்களுக்கு எப்பவுமே
பிரமாதமான படங்கள் எடுத்திருக்கீங்க. அது மக்களுக்கு அவ்வளவு அழகா இது எளிமையா அவங்களுக்கு எப்படி புரியணுமோ, எப்படி சந்தோஷம் அடையணுமோ, அவங்க ஃபேமிலி நிறைய பேர் இதுல மாறுவாங்க. ஃபேமிலி வேணும்னு ஆசைப்பட்டு நிறைய பேர் மாற்றங்கள், ஒரு ஆள் மாறினாலும் அண்ணனுக்கு வெற்றி தானே அது. அதனால ரொம்ப சந்தோஷம். நீங்கள் படங்கள் கண்டினியூவா பண்ணணும். மேலும் மேலும் உச்சத்துக்கு போக என்னோட வாழ்த்துக்கள்.
அதே நேரத்துல அன்பு தம்பிக, ஆஹ் என்னோட நற்பணி இயக்கத்தை சார்ந்த தம்பிகள் சரி, ரசிகர்கள் சரி, இந்த படத்தை அவ்வளவு அழகா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அன்பு தம்பிகள், ரசிகர்கள், உங்களுக்கும் ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்கோம். இந்த நல்ல படத்தை நாங்க பார்த்துக்கணும்னு சொல்லி நீங்க இந்த படத்தை நல்ல விதம் நிறைய கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கும் பெரிய பெரிய நன்றி, பெரிய நான் பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன்.
காமெடி கதாபாத்திரத்தை தாண்டி இப்போ ஹீரோவா டிராவல் பண்ணிருக்கீங்க. புதுமுக இயக்குனர் உங்களை அப்ரோச் பண்ணா அவங்களுக்கான வாய்ப்புகள் உங்கள்ட்ட எந்த அளவுக்கு இருக்கு?
கண்டிப்பா நான் கதை நல்லா இருக்கும் பட்சத்துல, எனக்கு சரியா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா நடிப்பேன். நமக்கு பெரிய இயக்குனர் புது இயக்குனர் அப்படிலாம் கிடையவே இல்லை. இன்னைக்கு புதிய இயக்குநர்கள் நிறைய வெற்றி படங்களை கொடுக்குறாங்க, நிறைய சக்சஸ் கொடுக்குறாங்க, நல்ல நல்ல கதைகள் கொண்டு வராங்க. ஸோ கண்டிப்பா நான் நமக்கு நடிக்கணும் அவ்வளோ நல்ல கதைகள்.
ஏன்னா உச்சக்கட்ட நிலையில் எல்லாருமே வந்து புதுமுக இயக்குநர்கள் வந்து புறக்கணிக்கிறதா வந்து சினி இண்டஸ்ட்ரியில ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு.
புறக்க இல்ல இல்லை யாரும் புறக்கணிக்க கிடையாது. இன்னைக்கு சசிகுமார் அவ்வளவு பெரிய ஹீரோ, இன்னைக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி அபி தம்பிக்கு இன்னைக்கு வாய்ப்பு கொடுக்கலையா? இன்னைக்கு உலகம் பூரா இன்னைக்கு அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் ஆகலையா? ஸோ அதனால அப்பெல்லாம் கிடையாது.
அடுத்த வாரம் உலகநாயகன் கமலஹாசன் நடிப்புல தக்லைஃப் படம் வருது, அதை ஒரு பத்தி கருத்து.
அதுக்கும் இந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆக்ஷன் படம் குடும்ப படம் வந்திருக்கு.
வெண்ணிலா அதான் வெண்ணிலா
அடுத்த ஆக்ஷன் படமா அடுத்த குடும்ப படமா இருக்குமா சார்?
இல்ல இல்ல இது ரெண்டுமே இருக்கும் அடுத்த வர படத்துல. குடும்பம் சார்ந்து உள்ள ஆக்ஷன் இருக்கும் அடுத்த வர படத்துல.
எப்ப எதிர்பார்க்கலாம்?
அடுத்த இந்த வருஷம் எந்துக்குள்ள அடுத்த படம் வந்துரும். மண்டாடி.
வெண்ணிலா வெண்ணிலா கபடி குழு பரோட்டா சூரி மாமன் சூரி எப்படி பாக்குறீங்க? ஷேர் பண்ணுங்க.
அங்கிருந்து வந்த சூரியன் இன்னைக்கு எங்க மாமன் சூர்யா இருக்குது, எல்லாத்துக்கும் பிடித்த மாணவர் சூர்யா இருக்குது. இன்னைக்கு கதை நாயகனா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வச்சிட்டீங்க எனக்கு. நான் எப்பவுமே உங்களை ஒருத்தன் குடும்பத்தை ஒருத்தன் இருக்குன்னு ஆசைப்படுறேன். ஸோ உங்களை ஒரு ஹீரோவா இருக்குன்னு ஆசைப்படுறேன். அதுதான் நல்லபடியா நீங்க அதுக்கான வரவேற்பு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இதை நான் தக்க வைக்க
வில்லனாக வாய்ப்பு வில்லனாக வாய்ப்பு.
இது வரைக்கும் வரல தம்பி. ஆமா, கதை நாயனாவே நீங்க என்னை பாக்குறப்ப நான் அப்படியே இருந்துட்டே போயிடுறேன். அப்படி ஒரு நேரம் வரப்ப பண்ணுவாங்க.
ஹீரோயின் ஹீரோ காமெடி எந்த எந்த டைப் பிடிச்சிருக்கு?
அது பிடிச்சிருந்தா தானே இங்க வந்து நிக்கிறேன்.
ஆனா எல்லா ஊருக்கும் போயிட்டு வரீங்க. குறிப்பா திருநெல்வேலியை பத்தி, திருநெல்வேலி ரசிகர்கள் பத்தி, மக்களை பத்தி ரெண்டு வார்த்தை.
அன்பு தமிழ் பாசக்காரங்க, அது எல்லாம் தெரிஞ்ச விஷயம் என்ன. திருநெல்வேலி அப்படின்றாலே ரொம்ப நம்ம மண் சார்ந்த மக்கள், உறவுக்கு ரொம்ப எமோஷன் ஆகுறவங்க. அது ஒரு நட்பா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், அண்ணன் தம்பியா இருக்கட்டும், மாமன் மச்சா இருக்கட்டும், ஒரு துளி கூட விட்டு கொடுக்காம ஏழை நான் என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படின்னா ஒரே வார்த்தை, இது என்ன பண்ணு சொல்ல, என்ன பண்ண, என்னை கொடுக்கணும் மழை அப்படின்றாங்க. அதுதான் நம்ம மக்கள். அதே மாதிரி பார்க்க இன்னைக்கு இந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க சவுத் எல்லா சைடும். ரொம்ப ரொம்ப
பல நீங்க உணவு திறந்தீங்க மதுரையில, இன்ன வரைக்கும் பல பேருக்கு பசியாற்றிட்டு இருக்கீங்க.
இப்போ விவேக்
அது உணவு தொடர்ந்து உங்களோட சினிமா வாழ்க்கையை சர்ச்சையும் பிரச்சனையும் உருவாக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஜிஎஸ்டில ஆரம்பிச்சு.
அடுத்தடுத்து ஜிஹெச், அடுத்து நீ மன்சூர்ல கூட மேனேஜர் தான் அதை சாப்பிட்டுருக்காங்க மாதிரி ஒரு தகவல்.
இல்ல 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 அதாவது எனக்கு எனக்கு தெரிஞ்ச தம்பிகளும் சரி, என்னோட நட்பு என்னோட நட்பு இயக்கத்தை சார்ந்தவங்க, அதாவது என்னோட ரசிகர்கள் சொல்ற சரி, எல்லாத்தையுமே நான் அதுக்குள்ள இருந்திருக்காங்க. எல்லாத்துக்குமே நான் சொல்ற இடத்துல சொல்லிட்டேன், நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் நிறைய இடத்துல சொல்லிட்டேன், அதவே திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
சினிமா வாழ்க்கையை உணவும் பாதிக்குதுன்னு நினைக்கிறீங்களா? சர்ச்சையா அடுத்தடுத்து
ஆனா நீங்க நல்லது நாலு ஒரு விஷயம் பண்ணோம்னா அது பிடிக்காம ரெண்டு பேர் காழ்ப்புணர்ச்சியில பேசதான் செய்வாங்க. காழ்ப்புணர்ச்சியில பேசுறவங்க நான் கவனம் செலுத்த ஆரம்பிச்சா நல்ல விஷயம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதனால பேசுறவங்க எது வேணாலும் பேசட்டும், நம்ம செய்வதை நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
சார், இன்னைக்கு வந்து காமெடி நடிகர் சந்தானமும் சரி, நீங்களும் சரி, இன்னைக்கு வந்து ஹீரோயினை வந்து இது பண்ணிருக்கீங்க. உங்களோட படங்களும் வந்து திரையரங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. பொதுமக்கள் நல்ல வரவேற்பு பெற்று கூட்டமும் அதிகமா இருக்குது. இது வந்து கமல், ரஜினி, இந்த விஜய், அஜித் மாதிரி இப்போ உள்ள ரெண்டு பேரோட காமெடி படை காமெடி நடிகரா இருந்து கதாநாயகரா வந்திருக்கீங்க. உங்களோட படங்களுக்கும் அதிகமான கூட்டங்கள் வருது. இது குறித்து கூட்டம் அதிகமா வந்து மக்கள் வந்து பார்க்க வராங்களா?
கூட்டங்கள்
இது குறித்து என்ன சொல்லுவாங்க?
அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான். நம்ம மக்கள் வந்து யார் இவங்க அவங்க எல்லாம் கிடையாதுங்க. நல்ல கதை, நல்ல படம், நல்ல படமா கொடுக்குறப்ப எல்லாத்துக்கும் வரவேற்பு. அதனாலதான் நீங்க அவ்வளவு உச்சமா இருக்காங்க அவங்க எல்லாம் இன்னைக்கு. ஏன் இன்னைக்கு உச்ச நட்சத்திரத்துல இருக்காங்கன்னா இந்த மாதிரி இருந்து வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சதுனால தானே.
தென் மாவட்டத்தில் தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்துல இளைஞர்கள் வந்து போதை பழக்கத்துல போதை பழக்கத்தை அடிமை ஆகுறாங்க.
காமெடியா நடிக்கிறது கஷ்டமா இல்ல கதை நாயகனா நடிக்கிறது?
இதுல வந்து படம், அதாவது படத்தை பார்த்து சில பேர் கெட்டு போறாங்களா, இல்லைன்னா இயற்கையாகவே வந்து இளைஞர்கள் மத்தியில இருக்கிற ஒரு பழக்கம் இருக்கா? இவங்களுக்கு என்ன சொல்லி நீங்க விரும்புறீங்க இளைஞர்கள்?
ஃபர்ஸ்ட் நம்ம பேரண்ட்ஸ் நம்ம பிள்ளைகளை கவனமா இருக்கணுமே, நம்ம குடும்பங்கள் நம்ம பிள்ளைகளை கவனிக்கணுமே, அது ரொம்ப முக்கியம். எல்லாரும் அவங்கவுங்க இருக்கிற உலகம் போற பாஸ்ட்ல, வேலையில இருக்க பாஸ்ட்ல பல பிரச்சனை மைண்ட்ல வச்சுட்டு பேரண்ட்ஸ் கொஞ்சம் கவனிக்காம விட்டுறாங்க. ஸோ நம்ம பிள்ளைகளை கவனிக்கணும். அக்கம் பக்கத்துல நம்ம யார்கிட்ட போய் நம்ம பிள்ளைய சேருது, அக்கம் பக்கத்துல யார் இருக்காங்க எல்லாத்தையும் கவனிக்கணும். அதே நேரத்துல தயவு செய்து போதைக்கு இளைஞர்களை யாரும் அடிமை ஆகாதீங்க. அது எந்த விதத்திலையும் அது நமக்கும் சரியாக, நம்ம குடும்பத்துக்கும் சரியாக, நம்ம சொசைட்டிக்கும் சரியாகாது. அது இங்கன்னு இல்லை, எல்லா பக்கமும் நடக்குது. அதுல இருந்து மு முடிஞ்சதுக்கு வெளியில வந்தது நல்லதுன்னு நினைக்கிறேன். அதுக்கான தீர்வு நிறைய வரும் கண்டிப்பா.
சார், காமெடியன் கஷ்டமா
அனைவருக்கும் நன்றி.
ஒரே ஒரே
கதாநாயகன் கஷ்டமா?
சினிமாவில் நடிகனா இருக்கிறது சாதாரண விஷயம். அது உங்க முன்னாடி ஒரு நடிகனா இருக்கிறது சாதாரண விஷயம். எல்லாமே கஷ்டம் தானே கண்டிப்பா.
இப்ப நீங்க வந்துட்டீங்க, நடிகரா வந்துட்டீங்க, அதாவது கதாநாயகரா வந்துட்டீங்க, அது போல சந்தானமா வந்துட்டாங்க. காமெடிக்கு பஞ்சம் இருக்கா? எப்படி பாக்குறீங்க?
இல்லைண்ணே, காமெடிகள் கண்டிப்பா சினிமா எல்லாமே இருந்துட்டு தானே இருக்காங்க கண்டிப்பா. நான் அதுக்கான வர வர வந்துட்டே இருக்கணுமே. என்ன புதுசு ஏன் இந்த சீட் சீட்ல நானே தான் உட்காரணுமா? ஏன் நான் எந்திரிச்சு போனா இன்னொரு ஒரு ஆள் வந்து உட்காருவாங்க அந்த சீட்ல. இப்ப காமெடிகள் என்ன வந்துகிட்டே இருக்கு, நிறைய காமெடி வந்துகிட்டே இருக்காங்க.
திருப்பி காமெடி
இப்ப நல்ல புதுசா இருக்க காமெடி ஆக்டர்ஸ் அவ்வளவு பேரும் சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க.
அனை
ஆமா, எல்லாம் ரொம்ப நல்லா பண்றாங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு அந்த குறை இல்லாம எல்லா ஆக்டரும் கொடுப்பாங்க கண்டிப்பா.
சூரி சந்தானத்தை இணைஞ்சு பார்க்க முடியுமா?
அனைவருக்கும் நன்றி.
சூரி சந்தானத்தை இணைஞ்சு திரையில பார்க்க முடியுமா?
அவர்கிட்ட கேளுங்க அதை.
அனைவருக்கும் நன்றி. நேரம் ஆயிடுச்சு. சோ இன்னைக்கு வந்து தமிழகம் முழுக்க வந்து இந்த மாமன் பட வெற்றி மாமன் பட
எனக்கு பிஸியா இருக்கேன், நல்லா தொடர்ந்து நல்லா போயிட்டு இருக்கேன்.
ஆனா அடுத்து என்ன?
வெற்றிக்காக தமிழ்நாடு முழுக்க பயணிச்சிட்டு இருக்காங்க.
திருநெல்வேலி முடிச்சுட்டு அடுத்தது
என்ன
ஆனா முதல் முறையா
திருநெல்வேலி முடிச்சுட்டு அடுத்து எந்த ஊர்?
அடுத்து தூத்துக்குடி கோவில்பட்டி.
எல்லாம் நீங்க தானா?
ஆமா, அன்னைக்கு தூத்துக்குடி கோவில்பட்டி இருக்கு. திருப்பி திண்டுக்கல், நம்ம ஒரு ஊர் எல்லா ஊருக்கு.
இப்ப தூத்துக்குடி போறீங்க.
ஆமா,
மாமன் பட வெற்றிக்காக தமிழகம் முழுக்க சூரிய அவர்கள் பயணிச்சுட்டு இருக்காங்க. நான் முதல் முறையா திருநெல்வேலியில பாம்பே சினிமா சார்பா மாமன் பட வெற்றி கொண்டாட்டத்தை கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. உங்க அனைவர் முன்னிலையில ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம்.
அதே நேரத்துல நான் கேக்குன்ற இன்னும் நாங்க சக்சஸ் ஆகி ஆரம்பிக்கல. நம்ம வந்து நான் கேக் வெட்டி நான் சக்சஸ் ஒரு ஒரு பெருசா இதை ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். எல்லா மக்கள் சப்போர்ட்ல இது ஒரு நாள் வச்சு ஒரு கேக் வெட்டுறதுக்காக நான் ஆரம்பிச்சிருக்கோம். அப்படிதான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நீங்க அன்போட கொண்டு வரீங்க பாம்பே தேட்டருக்கு, அதுக்காக எனக்கு கண்டிப்பா
கண்டிப்பா.
பசங்க இருக்காங்களா? குட்டி பசங்க.
உள்ள கூடுங்க, உள்ள கூட கூடுங்க.
ஆமா.
ஓகே.